ஓகே,
Time start now. சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம்
சிவகங்கை மாவட்டம் என்றாலே வடமஞ்சி விரட்டுக்கென்று தனி புகழ்.
அந்த புகழை நிலை நாட்டிட
சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரினை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற
வெள்ளையனை புறத்தால் விரட்டி அடித்த வீரமங்கை வேலுநாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்திட
இரவியமங்கலம் தங்கச்சாமி அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை எப்படியும் அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு
ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரினை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற
வடமாடு புகழ் மறைக்காலை சார்பாக
SR பட்டண VKK குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா, கருமை நிற நாயகனா,
சிறப்பான காளையா, ஒரு காளையா, கட்டுரை மேனியா, ஐயன் வளர்த்த ஒற்றை காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
ஐயா தந்த வீரமா, வருகளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே கள்ளம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்க, நாளைய வரலாறு.
இன்றைய வீரம் அந்த வரலாறு வதிக்க போவது ஒரு காளையா?
9 வீரர்களா,
ஓட விட்டு ரசிப்பது மஞ்சி விரட்டு,
தாவ விட்டு ரசிப்பது ஜல்லிக்கட்டு.
ஆட விட்டு ரசிப்பதுதான் வட மஞ்சி விரட்டு என்ற ஒரே நோக்கத்தோடு
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
கண்கள் முறைக்க, காது வெறிக்க, கால்கள் நாலு வெட்டி உதைக்க, கொம்பு ரெண்டும் குத்தி கிழிக்க, தொடுவோர் நெஞ்ச பதற வைக்க, உன்னை நெருங்க நினைப்பவர்க்கு நன்கு உரைக்க, கட்டுடல் மேனியாக புகழ் நினைத்து ஊரறிய, நாலு கால் பாய்ச்சலுடன் நடனமாட நட்ட நடுக்கல்லும் நடுங்கி போக, தன்னாட்சி கொண்ட தனது நாட்டின் புகழை நிலை நாட்டிட தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் என்றாலே மருது பாண்டியர் புகழ் ஓங்கிட
வெள்ளையனை புறத்தால் விரட்டி அடித்த வீரமங்க வேலுநாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்திட
சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரினை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற
இரவியமங்கலம் தங்கச்சாமி அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையினை எப்படியும் அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு
ராமநாதபுரம் மாவட்டம் மண்ணை விட்டு மறைந்தாலும் மனதை விட்டு வரையாத பசும்போன் தெய்வ திருமகனார் ஓ முத்துராமலிங்க தேவர் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திட SR பட்டண VKK குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
தாவணி வெட்டு கண்ணியின் கைபிடிக்கும் இளைஞனுக்கு காளையின் கொம்புகள் கண்ணியின் கைகளை விட பெரிதல்ல. இருமலை நடுவே உறவாடும் இளைஞனுக்கு திமில் கட்டி அணைக்க இது ஒன்றும் புதிதல்ல என ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் SR பட்டணம் VKK நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலையா?
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக பம்மனேந்தல் செந்தில் அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 101 சிறப்பு பரிசு.
சிறப்பு பரிசினையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா?
காலையும் சிறந்த காலை, சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா.
ஹலோ, வர்ணனையாளர்களுக்காக பம்மனேந்தல் ஊராட்சி மன்ற தலைவர் சார்பாக மச்சான் சேகர் அவர் சார்பாக 500 ரூபாய் அன்பளிப்பு அளிக்கப்படுகிறது. வர்ணனையாளர்களுக்கு.
சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
எங்களது வர்ணனைக்கு பாராட்டி சிறப்பு பரிசு 501 வழங்கிய ஊராட்சி மன்ற தலைவர் டி சேகர் எங்கள் அண்ணன் புன்னகை மன்னன் அவர்களுக்கு எங்களது வர்ணனையாளர் சார்பாக கோடான கோடி நன்றி கடன்களை உறுத்தாக்கிக் கொள்கின்றோம்.
எங்களது வர்ணனையை பாராட்டி எங்களுக்கு சிறப்பு பரிசு ஒன்றல்ல இரண்டல்ல 501 வாரி வழங்கிய எங்கள் அண்ணன் புன்னகை மன்னன், தென்னாட்டின் கதாநாயகன், இந்நாட்டின் பிதாமகன், இளைஞர் எழுச்சி நாயகன் அண்ணன் ஊராட்சி மன்றத்தின் தலைவர் டி சேகர் அவர்களுக்கு வர்ணாத சார்பாக மனமார்ந்த நன்றிகளை உரித்தாக்கிக் கொள்கின்றார்.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரினை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற
வெள்ளையனை முரத்தால் விரட்டி அடித்த வீரமங்கை வேலுநாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்திட,
சிவகங்கை மாவட்டம் என்றாலே வடமஞ்சி விரட்டுக்கென்று தனி புகழ்.
அந்த புகழை நிலை நாட்டிட,
இரவியமங்கலம் தங்கச்சாமி அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையினை எப்படியும் அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு
SR பட்டண VKK நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாட்டுப்போட்டி வீரர்களே, காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு 5 நிமிடங்கள் நிறைவேற்றது. காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு 5 நிமிடங்கள் நிறைவுற்றது என்பது பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுது. இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
நஞ்சிருக்கும் தன்கையில் நெஞ்சிருக்கும் கொம்பை கண்டு அஞ்சாத வீரர்கள் நிகருக்கு நிகர் தீயாக, நேருக்கு நேர் பேயாக, உடல் சற்றும் தேயாமல் திடல் சத்தம் ஓயாமல் ஒலிக்க வீராதி வீரனையும் வெல்ல வென்றெடுத்தோர் வரலாற்றில் பெயர் சொல்ல என ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் மறைக்காலை சார்பாக
இந்த மாட்டுக்காரங்களா கிரவுண்ட் உள்ள உட்காந்துருக்கீங்க, கொஞ்சம் வெளியே வாங்க, கொஞ்சம் வெளியே வாங்கண்ணே, வெளியே வாங்க. நீங்க யாருமே உள்ள உட்காரக்கூடாது, மாட்டுக்காரங்க தான் உள்ள உட்காரக்கூடாது, வெளியே வர சொல்லுங்க.
அண்ணே மாட்டுக்காரங்கண்ணே,
யாருமே உள்ள உட்காரக்கூடாது, அண்ணே வெளியே வானே. யாருமே கம்பிக்கு உள்ள வரக்கூடாது, மாடா இருந்தாலும் யாரா இருந்தாலும் சரி, கொஞ்சம் வெளில வாங்க, தயவு செஞ்சு வாங்க, கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுங்க. யாரா இருந்தாலும் உட்காரக்கூடாது. முனிசாமி நீங்க
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம்
இரவியமங்களம்தங்கச்சாமி அவரது காலை.
அந்த காளையினை எப்படியும் அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு
ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரினை தட்டி வளம் வந்து கொண்டிருக்கின்ற
வடமாடு புகழ் மறைக்காலை சார்பாக
SR பட்டண VKK நண்பர்கள் மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா, கருமை நிற நாயகனா, ஐயா தந்த வீரமா,
சிறப்பான காலையா, ஒரு காலையா, கட்டுடை மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வருகளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம் இன்றைய வீரம்.
நாளைய வரலாறு.
அந்த வரலாறு பதிக்க போவது ஒரு காளையா, ஓடவிட்டு ரசிப்பது மஞ்சி விரட்டு,
9 வீரர்களா, தாவ விட்டு ரசிப்பது ஜல்லிக்கட்டு.
ஆட விட்டு ரசிப்பதுதான் வட மஞ்சி விரட்டு என்ற ஒரே நோக்கத்தோடு
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
நாலு கால் பாய்ச்சலுடன் நடனமாட நட்ட நடுக்கல்லும் நடுங்கி போக தன்னாட்சி கொண்ட தனது நாட்டின் புகழை நிலை நாட்டிட தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் இரவியமங்களம்தங்கச்சாமி அவரது காலை. அந்த காளையினை அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரினை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற ராமநாதபுரம் மாவட்டம் வடமாடு புகழ் மறைக்காலை சார்பாக SR பட்டண VKK நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். முன்னாடி வந்துருங்க, ஓரம் வந்துருங்க. அல்ல ஜோரா சீட்டியடிகள் கை தட்டுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்க மருந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசை நிலை நாட்டிட மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியில வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
இருவிழி ஆட்டமா, கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
பலவிழி ஓட்டமா, வம்பு கிழுக்க துடிக்கின்ற நண்பர்களா,
திண்ணையில் படுத்துறங்கி தானு விரதம் இருந்து வந்த வீரர்களா,
பண்ணையில் கொளுத்து திமிரேறி வந்த காளையா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
அதை முத்தமிட துடிக்கின்ற நண்பர்களா?
சத்தமா இல்லை முத்தமா என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க, வீரர்களின் ஊக்க மருந்து
கை தட்டுங்கள். உங்களது கரவோசை ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிட
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா,
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
சிவகங்கை மாவட்டம் என்றாலே வெள்ளையனை புறத்தால் விரட்டி அடித்த வீரமங்கை வேலு நாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்திட
வட மஞ்சு விரட்டிற்கு என்று தனி புகழ் பெற்ற
இரவியமங்கலம் தங்கச்சாமி அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையினை எப்படியும் அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு
தாவணி தொட்டு கண்ணியின் கைபிடிக்கு விலங்கனுக்கு காளையின் கொம்புகள் கண்ணியின் கைகளை விட பெரிதல்ல.
இருமலை நடுவே உறவாடும் இளைஞனுக்கு திமில் கட்டி அணைக்க இது ஒன்றும் புதிதல்ல என ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள் ராமநாதபுரம் மாவட்டம் ஏவுகணை நாயகன்
மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாட்டுப்போட்டி வீரர்களை காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு 10 நிமிடங்கள் நிறைவுற்றது. காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு 10 நிமிடங்கள் நிறைவுற்றது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்ற சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம்
இரவியமங்கலம் தங்கச்சாமி அவரது காலை.
அந்த காலையினை எப்படி அந்த காலையினை எப்படியும் அடக்கிய தீர்வோம்.
அண்ணே அண்ணே அண்ணே, அவர் போய் விழா கமிட்டி யாராச்சும் கூப்பிட்டு வாங்கண்ணே. தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை இரவியமங்கலம் தங்கச்சாமி அவரது காலை.
சிவகங்கை மாவட்டம் அந்த காலையினை எப்படி அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு
ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரினை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற
சேதுபதி மன்னனின் கோட்டைக்கு பெருமை சேர்த்திட
பசும்பொன் ஊனா முத்துராமலிங்க தேவர் மண்ணிற்கு பெருமை சேர்த்திட
மறைக்காலை சார்பாக SR பட்டணம் PKK நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையின் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, ஒரு காளையா 9 வீரர்களா, கட்டுடை மேனியா அருமை நிற நாயகனா, ஐயன் வளர்த்த ஒற்றை காளையா, ஐயா தந்த வீரமா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா, வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா, வீரர்களே களம் காளைக்கா
சிறப்பான காளையா இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம் இன்றைய வீரம்.
அள்ளி மலரெடுத்து அசராமல் நாந்தெடுத்து சொல்லி சொல்லி தீர்த்தாலும் சொந்த ஊர் வீரமன் தீராது என்பதற்கு இணங்க ராமநாதபுரம் மாவட்டம் பம்மனேந்தல் சீமதா எங்க ஊரு அருள்மிகு பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் மகனாரின் அருளால் ஆடுது பாரு திருத்தேரு.
முடிச்சாங்க.
அதை கண்டு அசந்து போய் நிற்கிறது மாறு பக்கத்து ஊரு. திரண்டு நிற்கும் மக்கள் மத்தியில் திமிர் கொண்ட காளையா இல்லை திறன் கொண்ட வீரர்களா, திமிரா இல்லை திறனா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக பாண்டி ஐயா துணையுடன் சிவகங்கை மாவட்டம் கல்லல் ஒன்றியம் கொடுங்கோளம் பாண்டி மகாலட்சுமி கொம்ப நினைவாக அருண் பிரசாத் அவரது காலை. அந்த காலை எதிர்கொள்வதற்காக செக்கான் ஊரணி வாத்தியார் ஐயா குழு வீரர்கள் ஆயத்தப்படுத்த விரைந்து வாடிவாசல் அமைப்பு. இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடு களத்தை அலங்கரிப்பதற்காக பாண்டி ஐயா துணையுடன்
இதில் முதலாவதாக செந்தில் மகன் திருப்பதி சார்பாக முதலாவது மாடு விளையாடி கொண்டிருக்கிறது. முதலாவதாக செந்தில் மகன் திருப்பதி முதலாவதாக மாடு விளையாடி கொண்டிருக்கிறது.
துவக்க சுற்று நிகழ்ச்சியிலே ஆடு களத்தை அலங்கரிப்பதற்காக செந்தில் மகன் திருப்பதி அவர்கள் சார்பாக சிவகங்கை மாவட்டம் இரவியமங்கலம் தங்கச்சாமி அவரது காலை.
அந்த காளையினை எப்படியும் அடக்கியே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு
ராமநாதபுரம் மாவட்டம் மறைக்காலை சார்பாக SR பட்டண VKK நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா? ஒற்றை காளை என இரண்டு கொம்பை கண்டு அஞ்சாமல் முப்பெரும் தெய்வங்களை வணங்கி நான்கு கால்களில் திரண்டு ஐந்தறிவோடு மோதி ஆறறிவு திறனோடு ஏழு வண்ணம் நிறம் கொண்ட உடை உடுத்தி எட்டு திக்கும் புகழ் பரப்ப ஒன்பது நண்பர்களோடு ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள் ராமநாதபுரம் மாவட்டம் பசும்பொன் முத்துராமலிங்க தேவரையா புகழை நிலைநாட்டிட வடமாடு புகழ் மறைக்காலை சார்பாக VKKSR பட்டணம் நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இன்றைய தினம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியானது தமிழ்நாடு வடமாடு நலச்சங்கத்தினுடைய விதிமுறைகளுக்கு உட்பட்டு நடைபெறுகிறது. வீரர்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள், கால் முட்டக்கூடாது, இண்டிவிஜுவலா உட்காரக்கூடாது. ஒரு ஆள் வால் பிடிச்சு விட்டா பிறகு இன்னொரு ஆள் பிடிங்க. தவறு பட்சத்தில் விதிமுறைப்படி மாடு வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படும்.
கடைசி
சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை செந்தில் மகன் திருப்பதி அவர்கள் சார்பாக இரவியமங்கலம் தங்கச்சாமி அவரது காலை. அந்த காலையின் அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு
ராமநாதபுரம் மாவட்டம் சேதுபதி மன்னனின் கோட்டைக்கு பெருமை சேர்த்திட பசும்பொன் முத்துராமலிங்க தேவரையா புகழை நிலைநாட்டிட வடமாடு புகழ் மறைக்காலை சார்பாக SR பட்டணம் VKK நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடு களத்தை அலங்கரிப்பதற்காக பாண்டி ஐயா துணையுடன் சிவகங்கை மாவட்டம் கல்லல் ஒன்றியம் கொடுங்குளம் பாண்டி மகாலட்சுமி கொம்பன் நினைவாக அருண் பிரசாத் அவரது காலை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுங்க.
முதலாவதாக விளையாடும் திருப்பதி. திருப்பதி கொஞ்சம் வாயா, மேடைக்கு வாயா. திருப்பதி கொஞ்சம் மேடைக்கு வாங்க.
அந்த காலையின் எதிர்ப்பதற்காக செக்கான் ஊரணி வாத்தியார் ஐயா அவர்கள் ஆயத்தப்படுத்துங்க.
தம்பி வாயா வாயா வாயா.
லாஸ்ட் ஃபார் 5 மினிட்ஸ், கடைசி நிமிடம்.
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம்
கடைசி 5 நிமிடம். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா?
சிறப்பான காளையா? இண்டிவிஜுவலா உட்காரக்கூடாது, கால் முட்டக்கூடாது, முன்னாடி உட்காரக்கூடாது. தமிழ்நாடு வடமாடு சங்க
இன்றைய தினம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியானது தமிழ்நாடு வடமாடு நலசங்கத்தின் விதிமுறைக்கு உட்பட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றார்.
சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை பம்மனேந்தல் செந்தில் மகன் திருப்பதி அவர்கள் சார்பாக சிவகங்கை மாவட்டம் இரவியமங்கலம் தங்கச்சாமி அவரது காலை.
அந்த காளையினை அடக்கியே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு
SR பட்டண VKK நண்பர்கள் மிக துடிப்புடன் பலம் வந்து கொண்டே இருக்கின்றார். லாஸ்ட் ஃபார் 4 மினிட்ஸ், கடைசி 4 நிமிடம்.
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 4 நிமிடம்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா?
சிறப்பான காளையா? ஆற்றல் மிக்க காளையா?
அறிவு மிக்க வீரர்களா?
ஒரு காளையா?
9 வீரர்களா?
கட்டுடல் மேனியா?
அருமை நிற நாயகனா?
ஐயன் வளர்த்த காளையா?
ஐயா தந்த வீரமா?
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா?
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா?
வீரர்களே களம் காளைக்கா?
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை செந்தில் மகன் திருப்பதி அவர்கள் சார்பாக இரவியமங்கலம் தங்கச்சாமி அவரது காளை. அந்த காளையினை அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு ராமநாதபுரம் மாவட்டம் RS பட்டண VKK நண்பர்கள் மிக துடிப்புடன் லாஸ்ட் ஃபார் 3 மினிட்ஸ், கடைசி 3 நிமிடம்.
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 3 நிமிடம்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுகள். மாட்டை விட்டுருங்க, மாட்டை விட்டுருங்க, மாட்டை விட்டு கவனமா இருங்க.
முன்னாடி ஏமாத்தி இறங்குனே.